ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் இந்திய கணசங்கம் கட்சியின் வேட்பாளர் மனு ஏற்றுக்கொள்ளப்பட்டு, இன்று வேட்பாளர் இறுதிப்பட்டியல் வெளியாகியுள்ளது. எதிர்வரும் பிப்ரவரி 5ஆம் தேதி ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதிக்கு வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள நிலையில், இன்று வேட்புமனு திரும்பப் பெறுவதற்கான இறுதி நாள் என்பதால் மிகுந்த எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. இன்று அறிவிக்கப்பட்ட வேட்பாளர் இறுதிப்பட்டியலில் 47 பேர் போட்டியிடுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதில் இந்திய கணசங்கம் கட்சி சார்பில் எஸ். தர்மலிங்கம் போட்டியிடுகிறார். ஆரம்ப கல்வி வரை மட்டுமே படித்த தர்மலிங்கம் தனது சுய முயற்சியால் சுய தொழில் ஒன்றை மேற்கொண்டு வருகிறார். அரசியலில் ஆர்வமுள்ள தர்மலிங்கம் ஈரோடு கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தலில் முக்கிய கட்சி வேட்பாளர்களை எதிர்கொண்டு வாக்கு பலத்தை நிரூபிப்பேன் என கூறுகிறார். இதுகுறித்து இந்திய கணசங்கம் கட்சியின் நிறுவன தலைவர் பேராசிரியர் எம்.பி. முத்துசாமி பேட்டி அளித்துள்ளார்.
இந்திய கணசங்க கட்சி 98 ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் எஸ். தர்மலிங்கம் வேட்பாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். அவருக்கு ஈரோடு கிழக்கு தொகுதி அனைத்து பிரிவு மக்களும் அவர்களுக்கு வெண்டைக்காய் சின்னத்தில் வாக்களிக்கும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் இந்திய கணசங்க கட்சி போட்டியிடுவதற்கு முக்கியமான காரணம், தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து ஒடுக்கப்பட்ட, மிகவும் ஒடுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமய, சமூக, மொழி சிறுபான்மையினர் அனைவருக்கும் அரசியல் நீதியை உறுதி செய்யக்கூடிய கட்சி தமிழ்நாட்டில் தேசிய கட்சிகளும் திமுக, அதிமுக அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளும் முன் வராததால் இந்திய கணசங்க கட்சி மட்டுமே சமூக, சமய, மொழி சிறுபான்மையினருக்கும் விளிம்பு நிலை சிறுபான்மை மக்களுக்கும் மிகவும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் அவர்களுக்கான அரசியல் நீதியை உறுதி செய்வதற்காக இந்திய கணசங்க கட்சி உருவாக்கப்பட்டிருக்கிறது. அதன் ஒரு பகுதியாக தான் ஈரோடு கிழக்கு தொகுதி இந்திய கணசங்க கட்சி வேட்பாளர் எஸ். தர்மலிங்கம் என்பவர் வெண்டைக்காய் சின்னத்தில் போட்டியிடுகிறார். இதன் மூலமாக தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியாவில் மிகவும் ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர் ஒருவர் இந்தியாவை ஆள வேண்டும், தமிழ்நாட்டை ஆள வேண்டும் என்பதற்கான ஒரு பகுதியாக தான் இந்த இடைத்தேர்தலில் இந்திய கணசங்க கட்சி போட்டியிடுகிறது என்பதை அனைத்து வாக்காளர் பெருங்குடி மக்களுக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
எனவே வாக்காளர்களுக்கு காசு கொடுத்து வாக்கு வாங்குவதை விட்டுவிட்டு உங்களுடைய செயல்பாடுகள் அடிப்படையிலே நீங்கள் வாக்கு வாங்கி நீங்கள் வெற்றி பெறுவதை இந்திய கணசங்கம் கட்சி வரவேற்கிறது. அதோடு மட்டுமில்லாமல் வாக்காளர்களுக்கு பணம் கொடுத்து வாக்கு வாங்குவதை இந்திய கணசங்கம் கட்சி எந்தாலும் ஏற்றுக்கொள்ளாது. எனவே வாக்காளர் பெருங்குடி மக்கள், நீங்கள் விரும்பிய எந்த ஒரு கட்சிக்கோ எந்த ஒரு வேட்பாளருக்கோ நீங்கள் வாக்களியுங்கள். தயவுசெய்து நீங்கள் அரசியல் கட்சிகளிடம் வாக்குக்கு பணம் பெற்றுக்கொண்டு நீங்கள் உங்களையே அவமதித்து கொள்ள வேண்டாம். உங்களுக்கு இந்திய அரசியலமைப்பு சட்டம் வலிமையான அதிகாரத்தை கொடுத்திருக்கிறது. இந்த நாட்டில் யார் ஆள வேண்டும், யார் ஆளக்கூடாது என்பது உங்கள் கையில்தான் உள்ளது. எப்பொழுதுமே இந்திய கணசங்க கட்சி வாக்காளர் பெருங்குடி மக்களுக்கு, அது குறிப்பாக மிகவும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு என்றுமே உறுதுணையாக இருக்கும். எத்தனை சமுதாய தலைவர்கள் வந்து எந்த அரசியல் கட்சிக்கு விலை போனாலும் இந்திய கணசங்க கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு தொண்டன் கூட, ஒரு தலைவர் கூட எந்த ஒரு அரசியல் கட்சிக்கு என்னுடைய பின்னால் செல்ல மாட்டார்கள். அவர்கள் உங்களோடு தோளோடு தோள் கொடுப்பார்கள். இந்திய கணசங்க கட்சி ஜனநாயகத்தை நம்புகிறது. இந்திய கணசங்க கட்சி தனது கொள்கையை நம்புகிறது. இந்திய கணசங்க கட்சி அரசியலமைப்பு சட்டத்தை நம்புகிறது. இந்திய கணசங்க கட்சி இந்தியாவினுடைய இடதுசாரி சிந்தனையாளர்களான புத்தர், மாவீரர் அசோகர், சாகு மகாராஜா, மகாத்மா ஜோதிபா பூலே, ஸ்ரீ நாராயணகுரு, பீமாராவ் அம்பேத்கர், தந்தை பெரியார், மானேவார் கன்சிராம் ஆகியோர்களை வழிகாட்டிகளாக இருந்து கொண்டு இந்தியாவிற்கு வலிமையான தலைமை மட்டுமல்ல, தமிழ்நாட்டிற்கு மட்டும் வலிமையான தலைமை இல்லை, ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் வலிமையான தலைமையை கொண்டு உங்களுடைய அடிப்படை தேவைகளை மட்டும் கிடையாது, உங்களுடைய கல்வி தேவை, உங்களுடைய வேலைவாய்ப்பு தேவை, உங்களுக்கு ஊழலற்ற லஞ்சமற்ற ஒரு உறுதியான ஆட்சியை வாய்ப்பு ஒரு முறை நீங்கள் இந்திய கணசங்க கட்சிக்கு இந்த முறை ஒரு வாய்ப்பு கொடுத்தால் நாங்கள் மக்கள் பிரதிநிதியாக இருந்து கொண்டு எப்படி நாங்கள் பங்கேற்கிறோம் என்பதை நீங்கள் ஒரு முறையாவது இதற்கு இந்திய கணசங்க கட்சிக்கு வெண்டைக்காய் சின்னத்தில் வாக்களிக்கும்படி உங்களை அன்போடு நமோ புத்தாயா வாழ்த்துக்களுடன் கேட்டுக்கொள்கிறேன். ஜெய் பீம், ஜெய் பாரத், ஜெய் புத்தா, ஜெய் கணசங்கம்.